Hello friends, welcome back to my channel with Gopinath 48. இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலக்கீரை சாதம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னா, துவரம் பருப்பும் அரிசி ஒரு டம்ளர் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பாலக்கீரை வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கோம். அப்புறம் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை. இதை வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சு எண்ணெய் யூஸ் பண்ணாமல் அதுக்கப்புறம் அந்த தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே போட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அரிசி பருப்பு சேர்த்து ஒரு டம்ளர் எடுத்திருந்தா 2 டம்ளர் தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறமா பாலக்கீரை சாதத்துக்கு உருளைக்கிழங்கு வறுவல் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு 2 உருளைக்கிழங்கை எடுத்து சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு எண்ணெய், கடுகு, சீரகம், கருவேப்பிலை, 2 பல்லு பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உப்புத்தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள் தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வந்து அது எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படி குக்கர் வந்து 3 விசில் வந்ததுக்கப்புறமா சாதத்தை வந்து எடுத்து இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, சீரகம் சேர்த்து தாளித்து எடுத்து பாலக்கீரை சாதத்தில் வந்து சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சுவையான பாலக்கீரை சாதம் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.